அன்புள்ளம் கொண்ட மீன ராசி அன்பர்களே, இந்த மீன ராசிக்கு டிசம்பர் மாதம் 29ஆம் தேதியிலேருந்து ஜனவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஒரு வார காலம் எப்படின்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வாரமாக இருக்குது. இந்த வாரத்தில் புது வருஷம் 2026ஆம் ஆண்டு புது வருஷம் பிறக்கிறது. இந்த வாரத்தில் ரெண்டு முக்கியமான நிகழ்வுகள் இருக்குது. ஒன்று வந்து பெருமாளுக்கு உகந்த வைகுண்ட ஏகாதசி, இன்னொன்று வந்து சிவபெருமானுக்கு உகந்த திருவாதிரை திருவிழா, ஆருத்ரா தரிசனம் என்று சொல்லக்கூடிய திருவாதிரை திருவிழா. இது ரெண்டும் இந்த மாதம் வருது. பொதுவாக இந்த வாரத்தை பொறுத்தளவில் உங்களுக்கு திங்கள், செவ்வாய், புதன்கிழமை மத்தியானம் பண வரவுகள் நல்லா இருக்கும். குடும்பத்தோட நேரம் செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. குடும்பத்தை சார்ந்த நிகழ்ச்சிகள் நல்லபடியாக நடக்கும். இதெல்லாம் திங்கள்லேருந்து புதன்கிழமை மத்தியானம் வரைக்கும். புதன்கிழமை மத்தியானத்துக்கு மேலே வியாழக்கிழமை, புதன் வியாழன் வெள்ளிக்கிழமை மத்தியானம் வரைக்கும், புதன்கிழமை மத்தியானம் வெள்ளிக்கிழமை மத்தியானம் ஈவினிங் வரைக்கும் உங்களுடைய மனசுல இனம் புரியாத குழப்பங்கள் இருக்கும். அதே மாதிரி அடுத்து அந்த காரியத்தை எப்படி செய்யறது அப்படின்ற, இல்லை எப்படி சொல்றது அப்படின்ற அந்த மாதிரியான ஒரு குழப்பங்கள் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஸோ இந்த வாரத்து இந்த மூணு நாட்களில் நீங்கள் சிறிய தூர பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி வந்து திடீர்னு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல செய்திகள் வரும். ஒப்பந்தங்கள் எதிரான கையெழுத்து போட வேண்டி வந்ததுன்னா நல்லா படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா கையெழுத்து போடுங்க. பொதுவாக தொழில் ரீதியாக ஒரு நல்ல சிறிய தூர பிரயாணங்களில் கண்டிப்பாக ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய, ஒரு புது வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாட்களாக இருக்குது. இதுக்கு அடுத்து வரக்கூடிய வெள்ளிக்கிழமை மதியம் வந்து ஞாயிற்றுக்கிழமை, இந்த நாட்கள்லையும் உங்களுக்கு நல்ல நாட்களாக தான் இருக்குது. இந்த நாட்களில் தாயோட உடல்நிலையில் கவனம் தேவை. உங்களுக்கு வந்து உடல்நிலையை பார்த்துக்குங்க. பொதுவாக உடல்நிலை இந்த 3 நாட்களும் வெள்ளிக்கிழமை மத்தியானத்துலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் உங்களுக்கு உடல்நிலை கோளாறுகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால முன்னாலே அதுக்கு கவனமாக இருங்க. அது சம்மந்தமான ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. பொதுவாக அந்த வாரம் வந்து உங்களுக்கு ரொம்ப முக்கியமான வாரமாக இருக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய க்ரியேட்டிவிட்டி, உங்களுடைய படைப்பாற்றல் வந்து நல்லா வெளிப்படும். நீங்கள் வந்து கனவு, உங்களுடைய எண்ணங்கள் கனவுலேயே நீங்கள் இருந்துக்க வேணாம். அதனால் வந்து ப்ராக்டிக்கலாக எல்லா விஷயங்களையும் பாருங்கள், அதுவே நல்லது. இந்த வாரத்தில் அதிர்ஷ்டமான கலர், உங்களுக்கு அதிர்ஷ்டமான கலர் வந்து க்ரீன் கலர். உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண் 7. நன்றி.